ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. எவனாவது நல்ல ஆண்மகன் ஒரு தடவை இப்ப பாடுறா, போடுறா அந்த பாட்டை. தற்கொலை கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம்டா. ஒரு பைத்தியக்கார பைய கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டோம்டா நாங்க. தேஞ்ச செருப்பு விளக்க மறந்தா எடுத்து வாங்கடா, ஒரு வெளுத்து விட்டுருவோம்டா. டேய் வெளுத்து விட்டுருவோம். அதுல ஏன் வீடு வாச பெருக்கினது வேண்டாம், கக்கூஸ்ல அப்படியே தேய்ச்சி வச்சிருக்க ஒரு கட்டை குட்டை ஈக்கி மாதிரி இருக்கும்டா, அதை வச்சு வெளுத்து. பைத்தியக்கார டேய், பைத்தியக்கார பிள்ளைகளா போங்கடா. டேய் ஒருத்தனை இல்லடா, இவன் ஒவ்வொருத்தனையும் கீழ்ப்பாக்கத்துல சேர்க்கணும்டா. நம்ம ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இதுல வர்ற வழியில எல்லாம் பல நூறு கோடி செலவழிச்சு பதாக என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை நான் ஒருபோதும் தலை குனிய விட மாட்டேன். எங்கிட்டு தலை இருந்தா தானே குனியறதுக்கு. இனிமேயா ஐயா நாங்க குனிய போறோம் ஐயா, ஐயா இனிமேயா ஐயா. டாஸ்மாக்ல குடிச்சிட்டு நடந்து வரும்போது எங்க அப்பா வேட்டியை வந்துச்சா சட்டியை வந்துச்சான்னு தெரியாம விழுந்து கிடக்குறான்ல, அன்னைக்கே அவன் தலை தொங்கி போச்சியா, எங்கேயா நிமிர்றது? அது திராவிட மாடல். அதுல டூ பாயிண்ட் ஓவர் தான் ஐயா. இதுவோ ஓஹோன்னு இருக்கு, இதுக்கு மேல டூ பாயிண்ட் ஓவர் ஐயா. ஐயா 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 விட்டுருங்க ஐயா, ஐயா முடியல ஐயா, ஐயா ஐயா சாமி. இந்த பாஸ்போர்ட்டையும் தர மாட்டேங்கிறாங்க. இல்ல ராவோட ராவா வேற ஊருக்காவது ஓடி போகலாம். இதுல வேற நம்மள என்ன தெரியுமா கோபப்படுறாரு அப்படின்னு. இல்ல நான் இனிமே உங்களை கொஞ்சம் கொஞ்சம் பேசுறேன். அருமையா பண்ணிட்டீங்க, ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க ஐயா. நீங்க சாராயம் குடிச்ச செத்தவனுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறீங்க. சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா. இனிமே முத்தம் கொடுத்து பேசுங்கடா. அப்படி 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 பேச நல்லா இருக்கு மேடம். கொடுமை. நம்ம கிட்ட நம்ம கிட்ட குத்துப்பாட்டும் இல்லைன்னா ஆட்டமாவது போட்டுருக்கலாம், அதுவும் இல்லை, வெறும் கொள்கை பாட்டா இருக்கு. என்ன பண்றது, ஒரு கூட்டம் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறா சாமி, ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆ பாரு அடுத்துடா, இன்னும் இருக்குடா, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, அப்படியே வருதுடா. அப்புறம் ஐயாட்ட வருதுடா, தானே தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கிட்ட வருதுடா. ஐயா தமிழர்களை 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 என்னை என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் இருடா, பேச விடு, அட பேச விடு. என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன். எப்படி அப்படி கவிழ்ந்தவங்க தான் நம்ம. புரியுது உனக்கு? அப்படி கவிழ்ந்தவங்க தான் நம்ம. இங்க மருத்துவக் கல்லூரியில சிறுநீரகத்தை திருடிட்டாங்கிறதுக்கு அப்படி திருட்டுன்னு சொல்லக்கூடாது. டேய் டேய் இவங்க எல்லாம்டா, டேய் இவங்களெல்லாம் அங்க வரா கொன்னு புதைச்சு கொல்லி வைக்காம நீ விடுதலை இல்லடா உனக்கு. இங்க வாரா, அவங்கள வாரா. சிறுநீரக திருட்டு என்று சொல்லாதீர்கள், முறைகேடு.
என் தம்பிக்கு தான் யார் யாரோ தப்பு தப்பா பக்கத்துல இருந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கே பக்கத்துல இருந்து தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க. ஐயா நீங்களாவது ஆளை மாத்துங்கய்யா. இது என்ன இது? ஒரு நாட்டை ஆளுகிற முதிர்ந்த தலைவருடைய கருத்து அது. என்னையா இது? இது கால கொடுமையா இருக்க. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்ட்டு. நாம இந்த அதிகாரத்துக்கிட்ட முறையிட்டா அதிகாரமே நான் மக்களுக்காக போராடிட்டு இருக்கேங்குது. தமிழ்நாட்டை எவனோ ரைமிங்கா போடுங்கன்னு இருக்கான். விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் வந்தாப்ல. இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அதே இதை நம்ம பாட வேண்டியிருக்கு. முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த பாட்டை நம்ம தான் பாடுறோம். இதுல டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு தம்பி. தம்பி டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு. நீ ஜீரோவாகிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சுக்கடா, டே நல்லா இருப்படா, உன்னை கும்பிடுறேன்டா. இல்லைன்னா ரொம்ப நாள் கத்த முடியாதா, ரொம்ப கஷ்டம்டா, ரொம்ப கஷ்டம். படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை எப்படி கொடுப்ப? இப்ப சொல்ல முடியாது, தேர்தல் நேரத்துல போட்டு காட்டுறேன். ஏன்னா அதை இன்னொருத்தன் எங்கேயாவது பேசிட்டே போவான். என்ன சிரிக்கிற? பத்தாயிரம் காப்பி அடிச்சிருவான்னா சொல்லிடாதேன்றான். டே அடிக்கிறானா இல்லையாடா? திடீர்னு நீங்கள் மரக்கன்றுகளை நட்டு அந்த போட்டோவை எடுத்து அனுப்பினால் உங்களுக்கு மார்க் தரப்படும். அதை நான் பேசும்போது <laughs> மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறான். டேய் உங்களை எல்லாம் நான் எங்கடா போய் கொல்றது?